வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே ஒரு ஏ ஏரியாவில் குட்டி போட்டுட்டு நாய்கள்லாம் டிச்சில் போட்டிருக்கிறதாகவும் குட்டிகள்லாம் ரெண்டோ மூணோ செத்து போச்சு. உடனே வந்து ரெஸ்கியூ பண்ண சொல்லி பப்ளிக் எனக்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க. வந்து பார்த்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு குட்டி செத்து கிடக்குது. பொதுமக்கள் இத்தனை பேர் கடந்து போகிறாங்க. ஆனால் ஒருத்தர் கூட இந்த குட்டி எடுத்து தூரம் கூட அப்புறப்படுத்தலை. ஏதோ சாக்கடையில் போட்டிருக்கதா தகவல் வந்திருக்கோம். கண்டிப்பாக எங்கே இருக்குன்னு பார்த்துட்டு ரெஸ்கியூ பண்ணிடலாம். ஆ அதை பார்த்தீங்களா, இங்கே இருக்குது. சாப்பாடு இல்லாமல் தண்ணி இல்லாமல். இங்கே பாருங்கள், அங்கேருந்து வருது பாருங்க குட்டி. மொத்தம் அஞ்சு குட்டி இருக்கு. ஏழோ எட்டோ இருந்துச்சுனாங்க எல்லாம் செத்துட்டு இருக்குது. தகவல் எங்களுக்கு இப்போதான் வந்துச்சு. வந்து ஒன் ஹவருக்குள்ளே வந்துட்டோம்.
ஏ சரிதா
ஆ இங்கேயும் கொஞ்சம் இருக்கா? ஆ இருக்கு இருக்கு இருக்கு.
சார், அட்டை பாக்ஸ் எடுங்க.
அட்டை பாக்ஸா?
பிடிச்சிரும் எடுங்க.
அது அதாட்டு.
அட்டை பாக்ஸ் எடுங்க.
இவங்களை எடுத்துறவா
ஆ இருங்க, இது எடுத்துரும்.
இது காட்டுங்க, டாக்கை காட்டுங்க.
ம்
வேறு மேலு பூரா புண்ணு. கொண்டா எடுப்பா. சரிதா, அந்த பக்கம் வாங்கி வைங்க. வாங்க
சார்? கொஞ்சம் நல்லுங்க, நான் வாங்கி வைக்கிறேன். இப்போ பின்னாடி நின்று அப்படி எடுங்க போங்க.
வேறு எதாவது இருக்கா பாருங்க.
சார் அப்படியே கவர் பண்ணு.
உள்ளே குட்டி போட்டு கிடக்கு.
ஒன்று வரும் பரவாயில்ல சார். அங்கே காட்டுங்க சத்தி, அப்படி உள்ளே வர முடியும்.
ஆ
ஓட்டுறீங்க, இருங்க.
உள்ள போமா போமா.
இல்லைங்க, அவர் தான் அவர் தான்.
சரி சரி, இன்ஃபார்ம் உள்ள போ. உள்ள சத்தி, உள்ள போகுது முதல்ல.
மேடம் மேடம் தண்ணி இருக்கும், தண்ணி இருக்கு, இருங்க.
அங்கே புடி சத்தி, அவ்வளோ புடி. தண்ணி இருக்கா, விழுந்துடாத. உள்ளே
ஒன்றுன்னா போடுங்க.
இதில் எடுங்க சார். அதில் கவனம் பண்ணி சார்.
ஆ
போக இவ்வளோ பெரிய முயற்சி பண்ணுற போது வீடியோ கவனம் பண்ணு. வேற ஏதாவது இருக்கான்னு பாருப்பா. வா, இருக்காமா? எத்தனை இருக்கு?
ஒன்று இருக்குமா? ஒன்று மட்டும் இருக்கு
வா வா,
சார்.
கூப்பிடு.
நீங்கள் வர்றீங்களா?
ஆ வெளியே வந்துருங்க, கூப்பிட்டாதான்.
அம்மாவா இது?
ம்
பாவம் செத்து போச்சு சார். பார்த்துக்கிறேன் சார். அவளை ஏதோ கருத்துரை பண்ணியிருக்கேன் சார். எடுத்து அவளையும் தூக்கலாமா ஆட்டோ வச்சு?
ஆ தூக்குனா பஸ்ஸில் தான் இருக்கான் அவன், இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கான்.
பார்த்து சசி, சேரு எடுத்துட்டியா? பார்த்து பார்த்து. மண்ணு மழை ஈரம் சகதி. பாவம் ரொம்ப சின்ன பிள்ளையாரு.
அண்ணா அண்ணா
பார்த்து பார்த்து விழுந்துடாத. ஆ
மம்முட்டி அப்படியே எடுத்துங்க
செக் பண்ணி பாருங்க உள்ள எத்தனை குட்டினா கரெக்டா?
மேடம். இப்போதைக்கு எட்டு, மொத்தம் பத்து இருந்தது.
சரி.
முந்தா நேற்று பார்த்தம்போது ஒன்று இறந்து போச்சு.
ஆ
மீதி நேற்றுலேருந்து ஏழு தான் கிடச்சிது.
ஆ
ரெண்டு செந்தில் ஒன்று கிடச்சது. இப்போ எட்டு எட்டு தான், ஒன்று தான் இறந்துருக்கு.
எட்டு, ரெண்டு இறந்துருக்கா. அப்போ ஒன்று தான் இங்கே இருக்கு. சரி, இதில் போடுங்க பாக்ஸில்.
ஏய் அதை கட் பண்ணிட்டு இதை எடுமா.
நல்லா கொஞ்சம் தள்ளி நின்று ரெண்டு பேர் உருவம் தெரியுற மாதிரி இருக்கு.
ஆ கிட்ட போய் அதெல்லாம் போதும், இருங்க. ஆ
இன்னும் ஆழம் பண்ணவா?
நானும் போடுறேன்.
இருங்க மேடம், கொடுங்க.
சசி அவர் வீட்டுக்கு.
வா இந்த பக்கம் தோண்டணும். இரு.
போடு போடு, இதுக்கு மேலே வராது, போடு.
ஆ இல்லை இல்லை, இன்னும் கொஞ்சம் தோண்டிக்கோ. பிடிங்க. ஆ மாஸ்க் போயிடுச்சு.
நீங்கள் அரசாங்கத்துக்கு வரீங்களா இல்லை தனி இங்கே கொண்டு போகிறாங்க?
இல்லைங்க, நாங்கள் விலங்கு நல ஆர்வலர், எங்கேனாலும் வருவோம்.
ம் அரசா அரசாங்கம் சம்மந்தப்பட்டதுங்களா?
நல்லா வச்சு ஒரு தட்டு தட்டுங்க, மம்மாட்டி வச்சு ஒரு தட்டு தட்டுங்க. இப்போ மண்ணை இந்த மண்ணை பூரா மேலே இழுத்து விடுங்க சார். நல்லா இழுத்து விடுங்க, பரவாயில்ல, அது மரத்துக்கிட்ட தானே இருக்குது. அம்மா நாய் தான் இழுத்துருக்கோம். அந்த குட்டியெல்லாம் சேஃப் தானே அதுக்குள்ள?
ம் ம்
ஆ தூக்கு சரிதா, எடுத்துட்டு அப்படி ஓப்பன் பண்ணி காட்டலாம்.
இந்த குட்டியெல்லாம் போய் வீடியோ எடுங்க.
எட்டு குட்டி இருக்குங்க, மொத்தம் ஒன்பது குட்டி.
மொத்தம் எட்டு இருக்குங்க சார் இதுக்குள்ள.
இன்னும் ஒன்று எங்கே இருக்குன்னு தெரியல. நேற்றெல்லாம் ஏழு தானே இருந்துச்சு.
சரி, கொஞ்சம் தேடி பாருங்க, ஏதாவது இருக்கா இல்லை ஒன்று தான் இறந்தது வெளியே வந்திருக்கு.
எல்லாம் இப்போ நோய் நொடி ஸ்டார்ட் ஆச்சு.
போன மாயம் தெரியணுமில்ல பத்து குட்டியில். லைட் அடிங்க, லைட் வாங்கி சரி சசி அவர் கையில் வாங்க.
சரிதா கொண்டாங்க லைட்டை.
நல்லா பாரு, உருவம் கருப்பாக இருக்கானு.
சார் உள்ள ஒரு நாய் இருக்கு சார், செத்து போச்சா என்னன்னு தெரியல.
செத்தா போச்சா? ஐயோ, பெருசா?
ஒரு பெரிய நாய் கிடக்கு. ஆ ஆ
ரொம்ப பெருசா? இது எப்படிங்க சார்?
செத்துருச்சு போல. குச்சி பெரிய நீளமான குச்சி இருந்தா கொடுங்க.
கூட குச்சி இருக்கா நீளமா?
இது எங்க இருக்கு பாரு, கீழே பின்னாடி இருக்கு. ஆமாம், எடுக்கலாம். அது தலையை மட்டும் காம்பு மட்டும் கழிச்சிட்டு காம்பு களி காலை வச்சு விடுங்க. அது மரத்து போகணும்.
செத்துருச்சு. குட்டி தான்.
ஐயோ பாவமே.
மொத்தம் பத்து தான்ண்ணா, பதினொன்னா? பத்து தான்.
இந்த ரெண்டு பத்துமே காப்பாற்றிருக்கலாம். நல்லா சேர்த்துல பாவம் இந்த குளிரில் நதுங்கி பாரு சசி, பார்த்து பார்த்து இங்கேவா. ஐயோ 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 பாப்போ, உயிர் இருக்கா சசி? ஐயோ இறைவா, ஆம்பளை புள்ள இன்னைக்கு தானா?
இன்னைக்கு தான் செத்துருக்கு.
இன்னும் இறக்க கூட இல்லை. ஆ அது பெருசாக இருக்குது பாரேன். ஃபஸ்ட்டு போட்டோம்னா என்னன்னு தெரியல, இவ்வளோ ஆண் புள்ள காப்பாற்றிருக்கலாம்.
ஆண் குட்டி ஒன்று போச்சுருக்க.
பார்த்து ஆ இது பண்ணலாம் இதாயிடுச்சு.
ஓகே, மண்ணாட்டி வாங்க, இங்கனே பறிச்சு.
இங்கே
இப்பதான் செத்துருக்கு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் செத்துருக்கு.
ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே போச்சலாமா சார்? இங்கே மண்டிடுமா?
இந்த இடம் இது குப்பை தான் வரும் மேடம்.
சார் இல்லை மண்ணாக இருக்குதா?
க கட்டப்பாறை இருக்கா?
ரேக்கை தான் கழட்டி வைங்க.
அந்த புள்ளையே பெருசாக இருந்தால் அதிலே போட்டுக்கலாம். இல்லை இன்னும்
எடுக்கிறதுக்கு சரி. இருங்க.
நெறிங்க நெரிச்சு.
இது பாட வரல. நீங்களாம் வெடிக்க இன்னைக்கு இன்னைக்கு தான் குட்டிக்கிட்டே இருந்திருக்கோம்.
இப்பதான் இறந்து
சார் இப்படி காட்டுங்க. இப்படி
கொடுக்கும்.
இங்க பாருங்க, பத்து குட்டி போட்டிருக்கு இந்த சாக்கடையில. காந்தி நகர் பகுதியில் ஒரு டாகு. இந்த செக்யூரிட்டி இவர் பார்த்துருத்தா இன்ஃபார்ம் கொடுத்தாரு. தொடர்ந்து ஒரு ஒரு வாரமா இருந்திருக்கும் போல அவர் தான் பால் வாங்கி ஊற்றிட்டு இருந்திருக்காரு. எங்களுக்கு தகவல் வந்தது இன்னைக்கு தான். வந்ததுமே ஒரு கேஸ் இருந்தது, அதை முடிச்சுட்டு இங்கே வரோம். வந்து பார்க்குற ரெண்டு குட்டி இறந்துருச்சு. ஏற்கனவே ஒரு குட்டி இறந்தது வீடியோ காட்டியிருப்பேன். இந்த குட்டியை பார்த்தீங்கன்னா வீங்கி உப்பி இருக்கு. இத்தனை பேர் தெருவில் நடந்து போறாங்க. இதே ஒரு மனிதனோட குழந்தை இந்த இடத்துல கடந்ததுன்னா இப்படிதான் கண்டு கடந்து போவாங்களா? அப்புறப்படுத்த கூட மக்களுக்கு மனசு இல்லை, மனித நேயம் இல்லை, சாப்பாடு கொடுக்கவும் விட மாட்டேன்றாங்க.
இந்த தெருவில் சாப்பாடு கொடுக்கவும் விட மாட்றானுங்க விட மாட்றானுங்க. டீ கடையில் உக்காந்துருக்கானுங்க.
மனித நேயம் செத்தே போச்சு. இப்ப பாருங்க, அந்த நாங்க வந்து அதை புதைச்சோம். ஃபுல்லா துர்நாற்றம் எடுத்துட்டு இருக்கு. துர்நாற்றம் எடுக்குதுன்னாவது அதை அப்புறப்படுத்துறதுக்கு யாருக்கு இங்க மனசு இல்லை. அப்புறப்படுத்தியாச்சு. பத்து குட்டியில ஒண்ணு இறந்துருச்சுன்னா எட்டு தான் இருக்கு. மீதி ஒண்ணு எங்கன்னு தேடும் போது இன்னைக்குதான் இறந்துருக்கும் போல. சாப்பாடு இல்லாம மழை ஈரத்துல சோறு இல்லாம கத்தி கத்தி இறந்துருக்கு. தாய் என்ன பண்ணும்? அது எத்தனை குழந்தைக்கு பால் கொடுக்கும்? அது ஒண்ணு இறந்துருக்கு. இப்ப நாங்க அதையும் பார்த்து எடுத்து அப்புறப்படுத்தி புதைச்சிட்டோம்.
இப்போவுமே இந்த எட்டை எடுத்துட்டு போறோம், நேரா மருத்துவமனைக்கு தான் கொண்டு போறோம். ஆனா அது எந்த அளவுக்கு உள் உடம்பு ஃபுல்லா பாத்தீங்கன்னா புண்ணா இருக்கு.
உடம்பு ஃபுல்லா ஸ்கின் டிசீஸ், அது ஃபுல்லாவே வந்து ஃபுல்லா அரிச்சு அரிச்சு பேட்ச் பேட்சா புண்ணு. அதுக்கு எல்லாமே ரொம்ப வீக்கா இருக்கு.
இன்னும் அதுல எத்தனை பொழைக்க போகுதுன்னு தெரியல. இதுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போகுது கவர்மெண்ட்? என்ன பதில் சொல்ல போகுது? அப்படியே தொலைக்காட்சியில எல்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தனியார் தொலைக்காட்சியிலும் பட்டு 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 பட்டுன்னு பேசுறீங்க, பட்டு பட்டுன்னு கேள்வி கேட்கறீங்க இந்த உயிரினங்களை அழிக்கிறதுக்கு. இதுக்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க? நாங்க கேக்குற கேள்விக்கெல்லாம் பதில் சொல்லுங்க. உங்க வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க வழங்குங்கிறீங்க. நாங்க எங்க வீட்டுக்கு தான் இப்ப எடுத்துட்டு போறோம், யார் வீட்டுக்கு நாங்க எடுத்துட்டு போல. இதுக்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்றீங்க? நாய் கடிக்குதுங்கிற ஒரு குற்றச்சாட்டை தவிர வேற என்ன உங்களால வைக்க முடியும்? வேற உங்களை அது என்ன பண்ணுச்சு? இன்னைக்கு அநியாயமா ரெண்டு உயிர் போயிருச்சு. இதுக்கெல்லாம் நீங்க என்ன பதில் சொல்ல போறீங்க?
இந்த ஏரியால சாப்பாடு போட விடுறது இல்ல,
இந்த சமூகம் தான் இதுக்கெல்லாம் பொறுப்பு, இந்த சமூகம் தான் இதுக்கெல்லாம் காரணம். இந்த சாப்பாடு போடுற பீ பீடர்களை நிம்மதியா போட விடுறது இல்ல.
சாப்பாடு போட விடுறது இல்ல. கருத்தடை அரசாங்கம் முறையா கருத்தடைய முறைப்படுத்தி இருந்தா இது போல உயிரிழப்புகளோ இல்ல இனப்பெருக்கமோ அதிகமாயிருக்குமா? அதை கேட்கறதுக்கு யாருக்குமே துப்பு கிடையாது. அதை விட்டுட்டு சாப்பாடு போடுறவங்களை கூட கூட பின்னாடி போயிட்டு வன்மத்தை காட்டுறீங்க. இதெல்லாம் மனிதநேயம் செத்து போனதுக்கு இதெல்லாம் முக்கியமான ஒரு அறிகுறி. மக்களா பார்த்து திருந்தணும், இல்ல அரசாங்கமாவது ஒரு நடவடிக்கை எடுக்கணும். முறையா கரு கருத்தடைய முறைப்படுத்தணும். அதுக்கு தடுப்பூசிகள், வேக்சின்ஸ் எல்லாம் முறைப்படுத்தணும். அந்த ஃபண்டெல்லாம் முறையா பயன்படுத்தினாலே இது போல இழப்புகள் நடக்காது. இப்படி இழப்புகள் நடக்காம இருந்தாலே மக்களை இந்த நாய்கள் துரத்தி கடிக்காது. இதெல்லாம் அரசாங்க கவனத்துல எடுக்கணும். முடிஞ்ச வரைக்கும் இதை அரசின் கவனத்துக்கு கொண்டு போற அளவுக்கு ஷேர் பண்ணுங்க.
இல்ல இதெல்லாம் இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்ல. ஏன்னா இதெல்லாம் தெருநாய், இதெல்லாம் கேட்கறதுக்கு ஆள் இல்ல. கவர்மெண்ட்டுக்கு இதுக்காக ஒதுக்குன நிதியும் இதுகளுக்கு போய் சேரல. முறையான கருத்தடை இல்ல, முறையான வேக்சின் இல்ல, முறையான ராபிஸ் ஊசி கிடையாது. ஆனா மக்கள் குற்றச்சாட்டு மட்டும் இந்த கேள்வி கேட்பாரற்று இருக்கிற இந்த வாயில்லா ஜீவன்கள் மட்டும்தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது. ஆனா இப்ப நடந்த இந்த அநியாயத்துக்கெல்லாம் இந்த மக்கள் என்ன பதில் சொல்ல போறீங்க? எவ்வளவு பேர் எங்களை பேசுறீங்க, உன் வீட்டுக்கு எடுத்துட்டு போய் வள, நீ சோறு போடு, நீ பாரு, உன் பிள்ளைய கடிச்சா தெரியும், என்னென்ன பேசுறீங்க? யார் பிள்ளைய கடிச்சா என்னங்க? எங்களுக்கு எல்லா உயிரும் முக்கியம் தான். நாங்க எல்லா உயிரையுமே மதிக்கிறோம், சரிங்களா? இதுக்கு மேல கடவுள் தான்.
அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கணும். எடுக்கலைன்னா இது போல உயிரிழப்புகள் நடக்கும், நாய்களின் இனப்பெருக்கம் அதிகமாகும், மக்களுக்கும் விலங்குகளுக்கும் பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும். இதுக்கு அரசின் கவனத்துக்கு போனா மட்டும்தான் இதுல ஒரு மாற்றம் வரும். தானா எதுவும் மாறாதுங்க, நாம தான் மாத்தணும்.
இவர் தான் செக்யூரிட்டி.
இதான் உங்கள்ட்ட சொல்லு,
நான் இருங்கண்ணா, அப்படியே வீடியோல எடுத்துட்டு வண்டியில வைக்கிறது சசி முன்னாடி வச்சுக்கலாமா?
எடு கட் பண்ணுவா.
அவரை காட்டுங்க.
ம், இவர் உதவி பண்ணார்.
இவர் தான் உணவு கொடுத்து பராமரிச்சு ஒரு நாலு நாளாவது
இந்த பத்து குட்டிகள்ல வந்து இன்னைக்கு எட்டு குட்டிகள் மிச்சமா இருக்கு அப்படின்னா அதுக்கு இந்த ஒரு ஏழை மனிதன் தான். இவருக்கு இருக்கிற மனசு கூட இங்க யாருக்கும் இல்ல. இதுல லட்சக்கணக்கான பேர் கடந்து போயிருப்பீங்க. ஆனா இவர் சாதாரண ஒரு கூலி வேலைக்கு இருக்கிறாரு. ஆனா இவருக்கு இருக்கிற மனசு கூட இல்ல. இவர் தான் இந்த எட்டு பத்து குட்டியை பராமரிச்சிருக்காரு. அதுல அவரையும் மீறி ரெண்டு குட்டி இறந்துருச்சு.
பால் வாங்கி கொடுத்து பிஸ்கெட் வாங்கி கொடுத்து பராமரிச்சிருந்துருக்கு.
இன்னைக்கு இவர் இல்லைன்னா இந்த எட்டு குட்டியை நம்ம காப்பாத்தி இருக்க முடியாது. இதுக்கெல்லாம் கவர்மெண்ட் தான் நடவடிக்கை எடுக்கணும். நாங்க யாரையுமே குறை சொல்ல விரும்பல, சரிங்களா? கவர்மெண்ட் முறையான நடவடிக்கை எடுத்தா மட்டும்தான் இந்த பிள்ளைங்களை நம்ம பாதுகாக்க முடியும். நம்மளை நம்பி வந்த உயிர்கள் எல்லாமே நமக்கு தேவை. எல்லாத்தையுமே நம்ம காப்பாற்றணும். எல்லாருமே அழியக்கூடாதுன்னு தான் நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க. உங்களால உணவளிக்க முடியலன்னா உணவு உணவு வைக்கிறவங்கள தயவு செய்து தடுக்காதீங்க. எங்களுக்கு அதுவே போதும், நீங்க செய்யற பெரிய புண்ணியம்.
இல்லைண்ணா.
நீ எடுத்துக்கிறியா? நான் கொடுத்துட்டா?